ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சுக்கிர பகவான் உதயமாகி இருக்கின்றார். ஏற்கனவே இவர் அஸ்தமன காலமாக இருந்தார். 3/5/2024 வெள்ளிக்கிழமை காலை 9:12 அளவில் அஸ்தமனம் ஆனார். இதே சுக்கிரன் இப்பொழுது உதயமாகின்றார். அதாவது தூக்கத்திலிருந்து விடுபடுகின்றார். அப்படி வச்சுக்கோங்க. தூங்கிய நிலை, அந்த தூங்கிய நிலையிலிருந்து விடுபட்டவர்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பாங்க இல்லையா, அது போல். இப்போ சுக்கிரன் ஏன் அப்படி எடுக்கணும் அப்படின்னா, சுக்கிரன் தான் சுகத்துக்கு அதிபதி. அந்த சுக்கிரனை மையமாக கொண்டுதான் உலக இயக்கமே அனைத்து உயிரினங்களும் பயணித்து கொண்டிருக்கின்றன. அதாவது உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இந்த மூன்றும் வேண்டும் என்றால் அதற்குரிய தாக்கம், அதனுடைய பிரைவசி நோக்கம் என்பது அந்த காம சுகத்தை அடிப்படையாக கொண்டுதான். எந்த உயிர்களையும் பாருங்க, அந்த சுகம் இல்லாத ஒரு உயிரினம் இருக்காது. தன்னைத்தானே சிறப்பித்து கொண்டு தன் எதிர்பாலினத்தவரோடு இணைந்து செயல்புரியக்கூடிய பயணம்தான் வாழ்க்கை பயணம். இந்த வாழ்க்கை பயணத்தில் அடித்தளமாக விளங்கக்கூடியவர் சுகத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரன். இவர் காம சுகத்திற்கு மட்டுமல்ல, வண்டி வாகனங்கள், ஆடம்பர வாழ்க்கைகள், லௌகீக வாழ்க்கைகள், இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் இந்த சுக்கிரனே அடித்தளமாக அமைகின்றார். இப்படிப்பட்ட சுக்கிரன் ஓய்வு என்ற நிலையிலிருந்து, அதாவது தூக்க நிலையிலிருந்து விடுபட்டு விழித்து கொண்டு விட்டார். இந்த விழித்து கொள்ளக்கூடிய இந்த காலம் எப்ப அப்படின்னு சொன்னா 12/7/2024 வெள்ளிக்கிழமை காலை 9:12 அளவில் பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் உதயம் ஆகின்றார். அதாவது கடகராசியிலே அவருடைய பயணம், தூக்க நிலையிலே பயணித்துக் கொண்டிருந்தவர் இப்பொழுது முழுமையாக விழித்து கொண்டு விட்டார். இப்படி விழித்து கொள்ளுகின்ற இந்த வேளை ஒவ்வொரு ராசிக்காரர்களையும் என்ன பாடுபடுத்தும், என்ன பாடுபடுத்தும்னா இந்த இடத்துல காம சுகத்தை பற்றி என்ன பாடுபடுத்த போகின்றது, இதுல உயர்வை கொடுக்கின்றதா, தாழ்வை கொடுக்கின்றதா, இதன் மூலமாக வாழ்க்கையிலே பணம் பொருளாதாரம் சீரடையுமா, தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குமா? அதாவது ஒரு மனுஷனுக்கு தேவை எப்பயுமே ஒரு ரிலாக்ஸேஷன் என்பது முக்கியம். அந்த ரிலாக்ஸேஷன் தேவைக்கு சுக்கிரன் அடித்தளமாக காணப்படுகின்றார். இவருடைய தயவு இல்லாமல் ஒரு மனிதன் ஒரு நல்ல சுகத்தை பெற முடியாது, ஒரு நல்ல உணவை பெற முடியாது. உணவு என்பது இரண்டு இடத்திலும் பொருந்தும்.
வயிற்றுக்கு இடக்கூடிய உணவும் உடலுக்கு இடக்கூடிய உணவும் ஆகும். அதாவது ஆன்மாவுக்கு இடக்கூடிய உணவு. உடல் என்பது இந்த இடத்துல ஆன்மாவை குறிக்கின்றது. ஆன்மாதான் இந்த லோகத்துல சுகங்களை அனுபவிப்பதற்காக அந்த ஆன்மா தூக்க நிலையில் இருந்து அது ஒரு உடம்பாகிய சட்டை என்று ஒரு இதை உடம்பாக போர்த்தி கொண்டு இங்கே பூமியிலே பிறக்கின்றது. இந்த சுகத்தை அனுபவிப்பதற்காக அதனுடைய நோக்கம் என்பது அது. அதனுடைய பயணத்தில் இந்த எத்தனையோ இடையூறுகள், வாழ்க்கை பாதையிலே கல்லும் முள்ளும் மெத்தை என்பது போல இவைகளெல்லாம் அதை கடந்து செல்ல வேண்டிய கட்டாயம். ஒரு குறிப்பிட்ட தூரத்தை நாம் பயணம் செய்கின்றோம். அந்த பயணத்திற்குள்ளே எத்தனையோ பேரை சந்திக்கிறோம், பேசுகிறோம், உரையாடுகின்றோம், அளவலாவுகின்றோம், கொடுக்கல் வாங்கல் பண்ணுகின்றோம். ஜஸ்ட் சாப்பிடுங்க, காஃபி சாப்பிடுங்க சார், என்ன இதில் என்ன இருக்கு அப்படின்னு நாம கேட்குறோம். சில பேர் நம்மை பார்த்து கேட்பாங்க. இந்த பயணத்தில் இவ்வளவா இந்த மாதிரியாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பயணத்தில் தான் இப்போ வாழ்க்கை பயணம் என்பதும் அதே போல. அதில் சுக்கிரனுடைய நிலைப்பாடு என்பது சரியாக அமைந்து விட்டால் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த பிறவி எடுத்ததனுடைய நோக்கம் நிறைவு பெறக்கூடியதாக அமையும். அதற்கு அடித்தளம் இடக்கூடியவர் இந்த சுக்கிரன் தான். மற்ற ஏனைய கிரகங்கள்லாம் ஒவ்வொரு காரியத்தை ஒரு டிபார்ட்மெண்ட் அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட டிபார்ட்மெண்ட்டை அவங்க சரியாக செவ்வனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன பண்ணுனீங்களோ அதுக்கு தகுந்தவாறு எல்லா கிரகங்களுமே கொடுக்குறாங்க. அது ஒவ்வொருத்தருடைய டிபார்ட்மெண்ட். அதில் சுக்கிரனுடைய டிபார்ட்மெண்ட்டை நம்ம எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஏனென்றால் அவர் ஓய்விலிருந்து முழித்து கொண்டு விட்டார். அந்த முழித்து கொண்டதுனால இப்போ யார் யாருக்கு எப்படி நன்மைகள் ஏற்படும்? முதல்ல மீனராசிக்காரர்கள், முதல்ல நம்ம பார்க்கறது மீனராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க போகின்றார். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் பொல்லாதவர். பொல்லாதவர்னா 3, 8க்கு ஆதிபத்தியம் வகிக்கின்ற கிரகம். அதைத்தான் பொல்லாதவர்னு சொன்னேன். பொல்லாதவராக இருந்தாலும் கூட அந்த ஜாதகத்திலே மீனராசியிலே பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த சுக்கிரன் எந்த இடத்தில் இருந்து சிறப்பாக இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தால் அது யோகத்தை கொடுத்துவிடும். கெட்ட கிரகங்களும் கூட யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே இருந்தால் யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார்கள். உதாரணமாக மீன ராசி மீன லக்கணத்திலே பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் பலவீனம் அடைந்து விட்டாலே அந்த சுக்கிர தசை வரும்பொழுது மிக பிரமாதமாக இருக்கும். அதே சமயத்துல லக்கினம் மாறி போய்விடக்கூடாது. மீன லக்கினம் மீன ராசி அந்த மாதிரி இருக்கணும். நம்ம இப்ப மீன ராசிக்கு கோச்சார பலன்களாக பார்க்கின்றோம். ஆக இதை மீன லக்கணமாக அடிப்படையாக கொண்டு மீன லக்கணம் போல பாவித்து கொண்டு நம்ம பலன்களை பார்க்கின்றோம். 3 ராசிக்கு அதிபதியாகிய குரு தேவகுரு. தேவகுரு என்பவன் பால் அருந்தக்கூடியவன். அசுரகுரு என்பவன் கள் அருந்தக்கூடியவன். ரெண்டுமே வெள்ளையாத்தான் இருக்கும். இதுவும் வெள்ளைதான், அதுவும் வெள்ளைதான். பட்சே உணர்வுபூர்வமாக மதி மயக்கக்கூடியது கள், மதியை வளர்க்கக்கூடியது பால்.
அப்ப தேவனுக்கும் அசுரனுக்கும் உள்ள வித்தியாசம், தேவனாகிய மீனராசிக்கு அசுரனாகிய சுக்கிரன் வந்து இப்பொழுது வலுவடைந்திருக்கின்றாரா இல்லையா? அஸ்தமனம் பெற்றால் மீனத்துக்கு கொஞ்சம் பலம் என்று அர்த்தம், நல்லதுன்னு அர்த்தம். இப்ப அதே சுக்கிரன் வந்து உதயமாகி விட்டார். உதயமாகி எங்க இருக்கிறாரு? மீன ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். மீன ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். இப்ப ஸ்தான பலத்தை பத்தி நம்ம பார்க்கணும். இதை வைத்துத்தான் பலாபலன்களை வந்து என்ன செய்ய போகின்றார். இப்ப நம்ம சுக்கிரன் அப்படிங்கும்போது 8ஆம் இடத்துக்கு சொந்தக்காரன். 8 என்பது வந்து மறைவிடம், மறைவு ஸ்தானம், மர்ம உறுப்புக்கள். அந்த மர்ம உறுப்புகளால் ஏற்படக்கூடிய சுகபோகங்கள் எல்லாமே அதுக்குள்ளதான் அடங்கியிருக்கு. சொர்க்கமே அங்கதாயா இருக்கு அப்படிங்கிறான். பிறகு எதுக்கே அது ஆகாத வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதுக்குள்ளேயே மூழ்கி போய் விடக்கூடாது. அதுக்குள்ளேயே மூழ்கி போய்விட்டாலும் வாழ்க்கை கெட்டு போய்விடும். அது ஒரு வாழ்க்கையில அது ஒரு அங்கமாக இருக்க வேண்டுமே தவிர அதுவே வாழ்க்கையாக இருந்து விடக்கூடாது இல்லையா? அதுக்காகத்தான் அப்படி பேசுறது. 8ஆம் இடத்துக்கு உரிய எப்பயுமே எல்லா ராசிக்காரங்களுக்கும் 8ஆம் வீடு என்பது வந்து அந்த மர்ம, அதாவது அந்தரங்க உறவுகளை குறிக்கக்கூடிய வீடு. அது ஆகாத வீடுன்னே நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது சில சமயங்களில் ரொம்ப டவுன் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஒரு சிலருக்கு அந்த சுகமே கிடைக்காம போயிடும். ஆண் பெண் சுகம் என்பதே சில பேருக்கு எத்தனையோ பேர்கள் இருக்காங்க, கிடைக்காமலே போய் விடுகின்றது. சில சன்னியாசிகள் பிறவிலேயே சன்னியாசிகளாக வளர்ந்து வந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த 8ஆம் வீடு வந்து ரொம்ப ஒர்ஸ்டா இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா அது என்னன்னே தெரியாத அளவுக்கு போயிடும். பிறவி பிறந்ததுக்கு உண்டான அர்த்தமே இல்லாமலே போய்விடும். அது அவருடைய பிறவி, அவர் வாங்கி வந்த வரம் அப்படி. இப்படியாக அந்த 8ஆம் இடத்தை மிக முக்கியமானதாகவும் கருத வேண்டும். அதே சமயத்தில் 1ஆம் வீடு வலுவடையாமல் 8ஆம் வீடு வலுவடைந்து விடக்கூடாது. 1ஆம் வீடு ஒரு 80 பங்கு இருக்குது, 100க்கு 80ன்னா 8ஆம் வீடு வந்து 100க்கு 60 70 இருக்கணும். அதுக்காக அது 40 30 இந்த மாதிரி போயிடக்கூடாது. அதே சமயத்தில் அந்த 1ஆம் வீடு வந்து 80 இருக்குது, 8ஆம் வீடு வந்து 90 இருக்குது, 100 இருக்குதுன்னா அது சிரமம். இப்படித்தான் பலாபலன்களை நாம தீர்மானிக்கணும். எப்படி கொடுக்க போகின்றார், எந்த வழி ரூபத்தில் கொடுக்க போகின்றார் என்பதை பற்றி பார்க்கிறது. 3 8க்கு அதிபதி ஆகிய 3ஆம் இடத்திற்கு அவர் 3ஆம் இடத்துல இருக்கிறார். இது ஒரு வகையில் கணக்கு எடுத்தோம்னா 8ஆம் இடத்திற்கு 10ஆம் வீடு, 8க்கு 8ஆம் ஆகிய 3ஆம் இடத்துக்கு 3ஆம் வீடு. அப்ப இந்த மாதிரி எடுத்தோம்னு சொன்னா சில பேருக்கு மீன ராசியில் இப்ப நம்ம சுக்கிரனை மட்டும் மையமா வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா கிரகங்களையும் பற்றி கடைசியில் பேசுவோம். இதை வந்து அது வேகமாக பேசிடலாம், இதை வந்து கொஞ்சம் விளக்கமாக பேசணும். அதுக்காகத்தான் 3ஆம் இடத்துக்கு 3ஆம் வீடு, 8ஆம் இடத்துக்கு 8ஆம் வீடு தான் அந்த 3ஆம் வீடு. அந்த 3ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினால் களவொழுக்கம் என்ற கணக்கிலே சில பேர் குடும்பத்திற்கு தெரியாமல் சில வேலைகளை செய்வாங்க. இங்க இது அதுக்காகத்தான் அந்த முக்கியமாக அதை பேசுறது. இந்த ஸ்தானத்தை பற்றி, வீடுகளை பற்றி பேசுறச்சே இதை கணக்கு பண்ணித்தான் பேசணும்.
சரி, எட்டாம் இடத்துக்கு கணக்கு பண்ணோம்னா எத்தனாம் வீடு? எட்டாம் இடத்துக்கு 10ஆம் வீடு. எட்டாம் வீட்டுக்கு 10ஆம் வீடு. அந்த கள ஒழுக்கம் தவறுகின்ற இந்த கட்டம் எப்படி எங்கே என்று கேட்டால், பணி செய்யக்கூடிய இடத்தில், தொழில் பண்ணக்கூடிய இடத்தில், வியாபாரம் செய்கின்ற இடத்தில், அங்குதான் அந்த கள ஒழுக்கம் தவறக்கூடிய ஒரு வகையிலே இந்த சுக்கிரன் 5ஆம் இடத்திலே உதயமாகி இருக்கின்றார். அதுவும் சனியினுடைய சாரத்தில் அவர் இருக்கின்றார். சனி ஏற்கனவே உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல, குடும்பத்துக்கு தெரியாம, வீட்டுக்கு தெரியாம, தாய்க்கு தெரியாம, தோப்பனாருக்கு தெரியாம, உடன் பிறந்தவர்களுக்கு தெரியாம சில வேலைகளில் ஈடுபட்டு சுகத்தை பெறக்கூடிய வகையிலே இந்த மீனராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கின்றது. அப்படி 5ஆம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினாலே மதி கெட்டு விடும். எட்டுக்குடையவன் ஐந்திலே இருந்தால் மதி கெட்டு போய்விடும். எதற்காக? சுகத்திற்காக. அதாவது கிளி போல மனைவி இருந்தாலும் கூட அது வேற ஒரு மாதிரி பழமொழியை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒருத்திய வச்சிருக்கான் ஐயா அப்படிம்பாங்க. அது போல இந்த காலகட்டத்தில் நடவடிக்கை சரியில்லாமல் போகக்கூடிய கட்டம் இது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், 12ஆம் இடத்துல சனி உலாவிக் கொண்டிருக்கின்றார். ஆகையினாலே இப்பொழுது நீங்கள் எடுக்கும் சில கள ஒழுக்க தவறுகள் பின்னால திரும்பி சேர்ந்து வந்துட்டே இருக்கும், ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும். அதுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. ஆகையினாலே எதையும் ரகசியமாக எதையும் அந்த சுகத்தை பெறக்கூடியதற்கு முயற்சிப்பது நல்லது அல்ல. அந்த மாதிரி வருது, நீங்கள் அதற்கு எப்படி உங்கள் மதியை யூஸ் பண்ணி அதிலிருந்து விலக முடியுமோ அதை இப்படி பண்ணிக்கங்க. குறிப்பா சுக்கிர தசையே நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு, ஏன்னா புரட்டாதியில பிறந்தாலும் நடு வயசுல சுக்கிர தசை வந்துடும். உத்திரட்டாதியில பிறக்கின்றவர்கள் கொஞ்சம் இளம் வயசுல சுக்கிர தசை வந்துடும். ரேவதி இன்னும் இளமையிலே வந்துடும். ஆக சுக்கிரன் இந்த இளமையில சுக்கிரதசை வந்தால் நல்லதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. ஏனென்றால் இந்த சுக்கிரதசை 20 வருஷத்துல அத்தனை சுகங்களையும் கொடுத்து விடுவார் சுக்கிரன் அப்படின்னு ஒரு கணக்கு. லக்கணத்துக்கு எதிரியாக போய்விட்டார்னு சொன்னா எல்லாத்தையும் பாழ்படுத்தவும் செஞ்சிருவார். அமுதமும் கள்ளும் ஒன்று சேரப்படாது. சேர்ந்துச்சுன்னு சொன்னா அமுதம் கெட்டு விடும், அது எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஆகையினால உங்களுடைய நடவடிக்கைகள்ல ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. ராசியிலே ராகு இருக்கின்றார். அப்ப அந்த சபலத்தை ராகு என்பவன் ஒழுங்காக இருக்க மாட்டான், ஆடிண்டே இருப்பான். அது படம் எடுத்து ஆடிண்டே இருக்கும். ஆக அது என்ன அர்த்தம்னா சபலத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கும்.
இருப்பினும் ராசி நாயகன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இந்த சுகத்திற்காக இடப்பெயர்ச்சி கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீடு மாறலாம், அல்லைங்கில் உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏற்படலாம். அதே சமயத்தில் தொழில் வியாபாரத்திலும் இடமாற்றம் ஏற்படலாம். நல்லதனால் இடமாற்றம் ஏற்பட்டால் அது நல்லது. ஒரு பழிச்சொல் ஏற்பட்டு இடமாற்றம் ஏற்பட்டால் அது ரொம்ப சிரமம். அதனால இதை ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ஐந்தாம் வீடு என்ன, பூர்வ புண்ணிய வீட்டில் எட்டுக்கு உடையவன் இருப்பது நல்லது அல்ல. ஆக காம சுகத்தினால் வாழ்க்கையை பாழாக்கி கொண்டு விடக்கூடாது. அதுக்கு உரிய அனுமதியோடு என்ன இருக்கிறதோ அது வீட்டில் இருக்குதுல்ல, அதை அனுபவிக்கலாமே. அதை விட்டுட்டு ஏன் வெளியில போய் அனுபவிப்பான? இந்த மாதிரியாக இருக்கிறது. ஆகையினால் ரொம்ப கவனமாக இருந்து கொள்வது நல்லது. இது உல்லாசம்தான். இந்த உல்லாசம் நியாயமான உல்லாசமாக இருப்பது நல்லது. இந்த நியாயத்தை விட்டு, அதாவது தண்டவாளத்தை விட்டு ட்ரெயின் கீழே இறங்கி விடக்கூடாது. இறங்கியாச்சுன்னா அப்புறம் அது மேலே ஏற்றுறதுக்கு அது தானாக ஏற முடியாது. ஆகையினாலே ரொம்ப கவனமாக இருந்து கொள்வது நல்லது. இனி ஒரு ரவுண்டப் பண்ணிடுவோம். அந்த உதயமாகின்ற வேளையில் ஒவ்வொரு கிரகங்களும் எங்கெங்கே இருக்கிறாங்க, இதுக்கு ஏதாவது பக்கபலம் இருக்குதா, இதில் சரி பண்ண முடியுமா, இல்லை இதை அதிகரிக்குதா, உங்களுக்கு சாதகமாக யார் யார் கிரகங்கள்லாம் சப்போர்ட்டுக்கு வராங்கன்னு பார்ப்போம். ராசி நாயகன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். கொஞ்சம் பலம் குறைந்த நிலையில் அவர் இருக்கின்றார். இருப்பினும் பாக்கியாதிபதியாகிய செவ்வாய் கூட இருக்கிறார். ஆக அது ஒரு வலு, மன உறுதி, மன திடம் என்பது தெளிவாகவே இருக்கும். எந்த முடிவுக்கும் ஒரு தீர்மானமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் இருக்கிறீங்க. ராசியிலே இருக்கின்ற ராகு உங்களுக்கு ஆசைகளை அலைபாய வைக்கின்றார் என்று சொன்னால், அதே போல இன்னொரு பக்கத்தில் அவர் பாதுகாக்கவும் செய்கின்றார். ஏனென்றால் மீனம் கேந்திராதிபத்திய தோஷ வீடு, ராசி நாயகன் மறைந்து விட்டார். அப்ப ஆட்சி பொறுப்பை ராகு எடுத்துக்கிட்டார். அலைபாய விடுவாரு, ஒரு கட்டத்தில் நிதானத்துக்கு கொண்டு வந்து விட்டுருவார். ஒரு லேசா ஒரு சர்க்கிளை கொடுத்து கொண்டு வந்து விட்டுருவார். ஏன்னா அனுபவம் வேணும் இல்லையா, அதை கொண்டு வந்து விட்டுருவார். ரெண்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் மூன்றாம் இடத்துல மறைந்து விட்டார். தனம் குடும்பம் வாக்குக்கு அதிபதி ஆகிய செவ்வாய், பாக்கியாதிபதி ஆகிய செவ்வாய் அவர் மூன்றாம் இடத்துல மறைந்து விட்ட காரணத்தினால தோப்பனார் தோப்பனார் வழிகளில் மறைமுக சிக்கல், தொல்லைகள், துயரங்கள் கொடுத்து கொண்டே இருப்பார்கள், நச்சரித்து கொண்டே இருப்பார்கள். கவனமாக இருக்க வேண்டும்.
தன முடை ஏற்படலாம் சில பேருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது, கவனம். நம்பிக்கை துரோகங்கள் நிறைய நடக்க உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் நம்பி செஞ்சிருப்பீங்க, அந்த துரோகம் ஏற்படக்கூடிய கட்டமாக விளங்குது, கவனம். 3 8 அதிபதி ஆகிய சுக்கிரனை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். 4 7 அதிபதி ஆகிய புதன் 5ஆம் இடத்துல இருக்கின்றார். நட்பு உடையக்கூடிய கட்டம். ஆமா, நீங்க ஒருத்தியை தொட்டுட்டு இன்னொருத்தியை போய் தொடும்போது இங்க நட்பு உடையும் இல்லை. ஒருத்தி கூடவே சுத்திக்கிட்டு இருந்தீங்க, பிறகு எவ்வளோ விட்டுட்டு இன்னொருத்திட்டு போனீங்கன்னு சொன்னா நட்பு உடையத்தானே செய்யும். எல்லாமே உடையும். கூட்டணி ரொம்ப கவனமாக இருங்கள். லேசா ஆஸ்லேஷன் கொடுத்து கொண்டிருக்கிறது. கூட்டணி வியாபாரம், கூட்டணி தொழில் ரொம்ப கவனமாக இருங்கள். அல்லங்கில் கூட்டாளிகள் உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஏமாறக்கூடிய ஒரு கட்டம் இருக்கிறது. அதனால ரொம்ப கவனமாக இருங்கள். 7க்கு அதிபதி கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பூசல்கள் எல்லாம் வரும். இதை பூசல்களை வந்து அதை அமுக்கி அடக்கி ஆட்கொள்வதுதான் சிறப்பை தவிர அதற்காக குடும்பத்தை உடைத்து விடுவது நல்லதல்ல. 5ஆம் இடத்துக்குரிய சந்திரனும் அவர் இருக்கக்கூடிய இடம் 7ஆம் இடத்துல போய் கேதுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். ஆக கணவன் மனைவி புரிந்துணர்தல் என்பது ரொம்ப கம்மியாக இருக்கின்றது. அதுக்காகத்தான் நீங்க வெளியே தேடுறீங்க, அது வேற. ஆனாலும் வெளியே வந்து நிரந்தரம் அல்ல. ஆக கவனித்துக் கொள்ளுங்கள். நான் ஆகையினாலே நியாயமாக ஒரு பொறுமையாக நிதானமாக சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டால் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். ஆறுக்கதிபதியாகிய சூரியன் 4ஆம் இடத்திலே உடல் உஷ்ணப்பீடை ஏற்படும். தாயாருக்கு உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டு விலகும் என்று இருக்கின்றது, கவனம். வழக்கு வம்பு தும்புகள் கட்டுக்குள் இருக்கும், கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். 10க்கு அதிபதி ஆகிய குரு 3ஆம் இடத்துல 10ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆகையினாலே தொழில்துறையில வந்து முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம் இருக்கும். அந்த உத்தியோகத்துல வந்து பணிச்சுமை அதிகரிக்கும். 11 12 அதிபதியாகிய சனி 12ஆம் இடத்துல வக்கரமாகி ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு இது வந்து இன்னொரு வகையில சனி சப்போர்ட்டா இருக்காரு, ஒரு வகையில கெடுதலாகவும் இருக்குது. சபலத்திற்கு சப்போர்ட்டாக இருக்கிறார், அது தப்பு. அது இன்னொரு வகையில உங்களை சில சிரமங்களிலிருந்து விடுதலையாக்கக்கூடிய வகையில் அவர் வக்கரமாக இருக்கின்றார். இது ஒரு உங்களுக்கு நல்ல செய்தி. ஆக சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரனுக்கும் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கும் அர்ச்சனை செய்து கொண்டு வாருங்கள். அம்மனுக்கு அர்ச்சனை செய்துவிட தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அம்மனை தரிசனம் செய்தாலே சகல விதமான சங்கடங்களும் விலகும், ஆரோக்கியம் பெருகும், உல்லாசமான வாழ்க்கை அவளே வழங்கி கொடுப்பாள். இதை நியாயமாக பயன்படுத்தி கொண்டால் நல்லது, வாழ்க்கை வெற்றியாகும். நன்றி, வணக்கம்.